Hello friends, welcome back to our channel. Daily லைஃப்பில் நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடிய சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸும் கூடவே சம்மர் டிப்ஸும் தான் சிலது கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற எல்லா டிப்ஸும் உங்களுக்கு புரியும். அவசரமாக நம்ம வெளியில் கிளம்பும்போது நம்ம ட்ரெஸ்ஸு மேலேயோ இல்லை குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு மேலேயோ இந்த மாதிரி பவுட்ரு வேறு ஏதாவது கொட்டிடும். அந்த மாதிரி கொட்டினதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செலோ டேப் எடுத்துக்கோங்க. அதை அது மேலே வச்சு நல்லா ஒட்டி எடுங்க, அழகாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. இப்போ சம்மர் ஆரம்பித்து போச்சு. இந்த சம்மரில் நம்ம குழந்தைங்க ஸ்கூல் முடிஞ்சு வந்தவுடனே சாக்ஸை அங்கங்கே கழட்டி போட்டுருவாங்க. அந்த மாதிரி கழட்டி போட்ட சாக்ஸை நம்ம மிஸ் பண்ணாமல் எடுத்து வைக்கணும். அவங்க திரும்ப ஸ்கூல் போகும்போது அது கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்துல எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தவுடனே அங்கங்கே கழட்டி போடும்போது அந்த சாக்ஸில் நம்ம வீட்டோட பெட்டுங்களோட முடியும் சரி நம்மளோட முடியும் சரி அதில் ஒட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கிற முடிகளை நம்ம எடுத்துறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன தான் நம்ம துவைச்சோம்னாலும் அந்த முடி வந்து அதிலே தான் ஒட்டிகிட்ருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணுறது முடியாத விஷயமாவே இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு செலோ டேப் எடுத்துப்போம். இந்த செலோ டேப்பில் நல்ல நீளமாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை நம்ம விரலாலேயே சுருட்டிக்கிட்டாலும் சரி, இல்லை டபுள் சைட் டேப் மாதிரி அந்த கட் பண்ண பீஸை பசை உள்ள பக்கமாக திருப்பிக்கிட்டு ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கிட்டிங்கன்னா டபுள் சைட் டேப் மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டிக்கும் போது நீ உங்களுக்கு அது டபுள் சைட் டேப் மாதிரி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ரெடியான இந்த டேப்பை நம்ம கையில் வச்சு சுற்றிக்கலாம். இல்லைன்னா கையாலேயே பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி எடுங்க. ஒத்தி எடுத்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த பெட்டுங்களோட முடிகள் வந்து நம்ம துவைச்சா கூட போகாது. ஆனால் இந்த செலோ டேப் மூலயமா ஒத்தி எடுக்கும்போது அந்த குட்டி குட்டி முடிகளும் அந்த செலோ டேப்பில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். ஏதாவது டஸ்ட் இருந்தால் கூட அதில் அழகாக ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம துவைச்சி போட்டோம்னா அழகாக க்ளீன் ஆகிடும். அந்த முடி வந்து மற்ற துணிகள்லேயும் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ முடி இருக்குதுன்ட்டு. நம்ம வீட்டு பெட்டுங்களோட முடி தானே, ஆசையாக வளர்க்குற பெட்டுங்க முடி அதில் என்ன இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த குட்டி குட்டி முடிகள் வந்து குழந்தைங்க அப்படியே சாக்ஸை போடும்போது அதனால் அலர்ஜி ஏற்படும். சில குழந்தைங்களுக்கு இதனால் ரொம்பவே அலர்ஜி, ஆஸ்மா இது மாதிரிலாம் பிரச்சனைகள் கூட வரும். அதனால் இந்த முடியெலாம் வந்து எந்த ஒரு இதுலேயும் ஒட்டக்கூடாது. அதனால தான் இதை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒத்தி எடுத்துகிட்ட பிறகு இதை நம்ம துவைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த சம்மரில் இந்த பெட்டுங்களோட முடியெலாம் அழகாக அந்த காற்றுல பறந்து எல்லா பொருள்களை மேலேயும் ஒட்டிக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு சுவாச பிரச்சனையும் ஏற்படுத்தும். அதனால தான் இதை மாதிரி நம்ம செய்யணும். இந்த சம்மர் லீவில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. ஆனால் ஸ்கூல் தொடங்கும் போது இந்த சாக்ஸு எங்கே இருக்குதுன்னு தேடி எடுக்கணும். அதுக்கு இந்த சாக்ஸை ஒரு இடமா வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி துவச்சி காஞ்சி எடுத்துன்னு வந்த இந்த சாக்ஸை இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சாக்ஸையும், அதாவது செட்டாக இருக்கிற அந்த சாக்ஸை ஒன்றோட ஒன்று வச்சு நல்லா சுருட்டிக்கிட்டு நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி லாஸ்ட்டாக இருக்கிற இந்த இதுக்குள்ளே இப்போ நம்ம சுருட்டி வச்சதை உள்ளார நுழைச்சி விட்டுடுங்க. இது போல் நம்ம இன்சர்ட் பண்ணி வைக்கிறதுனால அந்த சாக்ஸு பிரிஞ்சும் வராது. இப்போ இதை பத்திரமா ஒரு இடத்துல நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம்னா அழகாக நம்ம சம்மர் முடிஞ்சு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்போது அழகாக எடுத்து போட்டுட்டு போகலாம். இதே டிப்பை வந்து நீங்கள் பெரியவங்களுக்கும் ஃபாலோ பண்ணலாம். ஒவ்வொரு வாட்டியும் சாக்ஸு காணோம் அப்படின்னு சொல்லி தேடாமல் இந்த டிப்பை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருக்குமே இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரஞ்சு சீசன் வந்து போச்சு. இந்த சம்மரை நம்ம குளு குளு சம்மராக மாற்றுறதுக்கு இந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஆரஞ்சு பழத்தில் நிறைய கால்சியம் சத்து இருக்குது. ஆரஞ்சை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றதுனால நம்மளுக்கு சளி பிரச்சனை, வெயிலால் ஏற்படக்கூடிய தோல் பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த ஆரஞ்சை நம்ம ஈஸியாக ஜூஸ் போட்டுடலாம். இதுக்காக நாம் ஜூஸரை தேட வேண்டாம், மிக்சி ஜார் தேட வேண்டாம். சில சமயத்தில் கரண்ட்டே கூட இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த ஆரஞ்சை ஈஸியாக ஜூஸ் போட்டு குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஃபில்ட்ரு மேலே இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ண ஆரஞ்சை ஒன்று ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஆரஞ்சை ஒரு டம்ளரால் இது மாதிரி நீங்கள் அழுத்தி கொடுக்கும்போது அதில் இருக்கிற சீடு தனியாக ஜூஸ் தனியாக வந்துடும். இப்போ எல்லா பழத்தையும் புழிஞ்சு எடுத்தாச்சு. orange juice ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. கரண்ட் இல்லையன்ற கவலையும் வேண்டாம், வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். கிச்சன் சிங்கில் இருக்கிற பாத்திரங்களை அடுக்கி வைக்கிறதுக்காக, கழுவிட்டு அடுக்கி வைக்கிறதுக்காக நம்ம ஒரு கூடை வாங்குவோம், ஸ்டீல் கூடை. அந்த மாதிரி கூடை இனிமேல் தேவையே இல்லை. அந்த கூடையை கீழே வச்சு நம்ம அடுக்கும்போது அதுலேருந்து தண்ணி ஒழுகி கவுண்டர் டாப் ஃபுல்லுமே ஈரமாகவும் ஒரே அழுக்காகவும் படிஞ்சு போகுது. இந்த உப்பு கரை எல்லாமே படிஞ்சு போகுது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கூடையை வச்சுக்கலாம். இது வந்து சின்னதாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இதில் சிங்கில் இருக்க அவ்வளோ சாமானையும் நான் இதிலேயே அடுக்கிடுவேன். இந்த மாதிரி ஒரு கூடை இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுக்காக நம்ம ரொம்ப செலவு பண்ண வேணாம். இது வெறும் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து இல்லை நூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும் இந்த கூடை.
இந்த மாதிரி ஒரு கூடையை எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வாட்டர் can மூடி தான் இது. இந்த மூடியை நம்ம வேஸ்ட்டு தூக்கி தான் போடுவோம். இந்த மூடியை இதுக்கு கீழே, இந்த கூடைக்கு கீழே நீங்கள் ஒட்டிக்கோங்க. இல்லைன்னா நான் வைக்கிற மாதிரி இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒழுகிற தண்ணி கவுண்டர் டாப்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அடியில் ஒரு தட்டு மாதிரி வச்சுக்கோங்க, குழித்தட்டு மாதிரி. அந்த மாதிரி தட்டை வந்து நீங்கள் அடியில் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து ஒழுகிற தண்ணி வந்து அந்த தட்டுலேயே விழுந்துடும். இப்போ பாருங்கள், நான் செய்கிறேன். இப்போ இதில் இது மேலே ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இந்த தட்டுலேயே மேலே இந்த கூடையை வச்சுக்கிட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே அதிலே விழுந்துடும். இது மாதிரியும் இப்போ விற்கிது. அது ஆனால் பார்த்திங்கன்னா ஆறுநூறுவாலேருந்து எட்நூறுபா வரைக்கும் இருக்குது இந்த மாதிரி வர கூடை. இப்போ நான் இந்த சிங்கில் இருக்க இவ்வளோ சாமானையும் இந்த கூடையில் தான் அடுக்க போகிறேன். இந்த சாமான்லேருந்து ஒழுகக்கூடிய தண்ணி இந்த ஓட்டை வரைக்கும் இந்த தட்டுலேயே வந்து விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தட்டுலேருந்து எடுத்து ஊற்றிட்டு சாமான்களையும் எடுத்து அடுக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாமான் இருக்குன்னு. இவ்வளோ சாமானையும் நம்ம கவுக்கிறதுக்காக அந்த கூடை வாங்கினோம்னா அது இடத்த தான் அடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வர ஸ்டீல் கூடை எல்லாமே சீக்கிரத்துலேயே துரு பிடிச்சிடுது. நம்ம வீட்டில் பருப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கிற பருப்புகள் ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ளவே அது என்னுடைய ஈரப்பதத்தினால அதில் வண்டு வச்சிடுது, இல்லைன்னா பூச்சி வைக்கிது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த ஒரு பொருளை மட்டும் அதுக்குள்ளே வச்சிட்டோம்னா வண்டு பூச்சி எதுவுமே வராது. இந்த பொருள் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை கடாயிலையோ இல்லை வெயில்லையோ வச்சு ஒரு நாளைக்கு வச்சு நல்லா காய விட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் வைக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தோல் தான். இந்த பூண்டு உரிச்சிட்ட பிறகு இருக்கிற அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த பருப்பில் உள்ளார வச்சு மூடி விட்டுடுங்க. இதனுடைய வாசனைக்கு வண்டுகள் எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டை வாங்கிட்டு வந்த பிறகு அந்த பூண்டை தனித்தனியாக பிரிச்சுட்டு அதனுடைய தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டோம்னா இந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த நெட்டு பேக் பார்த்திங்கன்னா இந்த பழம்லாம் வாங்கிட்டு வர்றது இல்லைன்னா காம்போ பேக் மாதிரி வருது இல்லைங்களா, அதில் இது மாதிரி கிடைக்கும். அதை தூக்கி போடாமல் அதில் போட்டுக்கோங்க இந்த பூண்டு தோலை. பூண்டை சுத்தம் பண்ணி எடுத்த இந்த பூண்டு தோல் கூட இப்போ இந்த மாதிரிலாம் வருது காஞ்ச மிளகாயிலே. இந்த மாதிரி காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி மிளகாய்களை அரைக்கக்கூடாது நம்ம கூட சேர்த்து மிளகாத்தூளுக்கு. அந்த மாதிரி இருக்கிற மிளகாயை நம்ம இந்த மாதிரி யூஸ்க்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பூண்டு தோல் கூடவே போட்டுட்டு இதை நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முடிச்சு போட்டதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சிங்கில் தான் நம்ம இதை வைக்க போகிறோம். ராத்திரி நேரத்தில் தான் இந்த சிங்கோட இந்த ஹோல்ஸ் வழிக்காக நமக்கு கரப்பான்பூச்சி குட்டி குட்டி பூச்சிங்க எல்லாமே வரும். அதுங்க எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பூண்டு தோலை அந்த ஹோல்ஸ் இருக்கிற பகுதியில் வச்சுடுங்க.
அதனுடைய பூண்டோட வாசனைக்கு கரப்பான்பூச்சி எதுவுமே வராது. இதே டிப்பை வந்து நீங்கள் கொசு விரட்டுறதுக்கும் ஃபாலோ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்னதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.